இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். மூன்றாவது மொழியாக hindi பாடத்தை கொண்டு வந்தால் அதனால் என்னென்ன பாதகம் என்று உங்களுக்கு நான் விளக்குகிறேன். நேற்று முன்தினம் ஒரு TNPSC தேர்வு நடைபெற்றது. வெறும் 2317 இடங்கள் தான். அந்த இடங்களுக்கு 5.5 லட்சம் தமிழர்கள் தேர்வு எழுதினார்கள். அவ்வளவு வேலையில்லா திண்டாட்டம். ஒரு அரசாங்க வேலைக்கு செல்வதற்கு இவ்வளவு போட்டிகள். இதற்கும் நான் சொல்வதற்கு என்ன சம்பந்தம் என்றால், hindi மொழியை கொண்டு வந்து விட்டால், மூன்றாவது மொழி பாடமாக இந்தி மொழியை கொண்டு வந்து விட்டால், தமிழ்நாட்டிலே 38,837 அரசு பள்ளிகள் உள்ளன. 1318 ஆதி திராவிடர் பள்ளிகள் உள்ளன. 320 மலைவாழ் மக்கள் பள்ளிகள் உள்ளன. ஆக மொத்தம் 39,825 அரசு பள்ளிகள் உள்ளன. இந்த அரசு பள்ளிகள் அத்தனைக்கும் hindi பண்டிட்டை எவ்வாறு தேர்வு செய்வது? இந்த புதிய கல்விக் கொள்கையில் அதற்கு ஏதாவது விளக்கம் இருக்கிறதா? என்ன செய்வார்கள் என்றால், ஒரு இந்தி பண்டிட்டை MA hindi படித்த பட்டதாரியை தேர்வு வைத்து தேர்ந்தெடுப்பார்கள். தமிழ்நாட்டிலே 40,000 இந்தி பண்டிட்டுகளுக்கு எங்க போவார்கள்? எனவே வடக்கன் தான் திரும்பவும் அந்த தேர்வு எழுதி நமது அரசு பள்ளிகளிலே hindi பண்டிட்டாக வந்து உட்காருவான். நன்றாக யோசித்துக் கொள்ளுங்கள். ஒரு 2317 அரசு பணிக்கு 5.5 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் போட்டியிடுகிறார்கள். இத்தகைய சூழ்நிலையில் தமிழ்நாட்டின் 40,000 இந்தி பண்டிட் வேலை இவர்கள் மூன்றாவது மொழி பாடமாக கொண்டு வந்தால் வடக்கனுக்கு போகும். அவனுக்கு எவ்வளவு சம்பளம் கொடுப்பார்கள்? அவனுடைய பஞ்சப்படி அந்த படி இந்த படி எல்லாம் கணக்கு பண்ணா ஒருத்தருக்கு 75,000 வச்சுக்கோங்க. 40,000 பேருக்கு ஒரு மாசத்துக்கு ஒருத்தருக்கு 75,000னா 300 கோடி, 300 கோடி சம்பளம். யாரோட வரி பணம்? நம்மளோட வரி பணம், தமிழோட வரி பணம் 300 கோடி வட இந்தியவனுக்கு இந்தி பண்டிகை பேர்ல போகும். அப்ப ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு போகும்? 3600 கோடி. அப்ப 5 வருஷத்துக்கு 18,000 கோடி. இப்ப ஒரு ஊர்ல ஒரு பள்ளி இருக்குது. என்னோட ஊர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா 3 அரசு பள்ளி இருக்குது. இப்ப அந்த 18,000 கோடி இந்தி பண்டிட்டுக்காக அந்த அரசாங்கம், மத்திய அரசாங்கம் வேணும்னே செலவு பண்ணுவாங்க, வேணும்னே வீம்புக்குன்னு. ஏன்னா நம்மளோட கலாச்சாரத்தை அழிக்கணும்னே வந்து கொண்டு வருவான். மற்ற இயற்கை பேரிடர் எவ்வளவு வந்தாலும் ஒரு 1000 கோடி கொடுக்கறதுக்கு கூட அவன் வந்து கையை ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லைன்னு இழுத்தடிப்பான். ஆனா நம்மளோட கலாச்சாரத்தை அழிச்சு, நம்மளோட இனத்தை அழிச்சு தமிழ்நாட்டை ஒண்ணுமில்லாத பூமியா மாத்துறதுக்கு அவன் என்ன வேலை வேலை பண்ணுவான். இப்ப 18,000 கோடி ஒரு அரசாங்கம் 5 வருஷம் ஆட்சி செய்யுதுன்னா அந்த 5 வருஷ காலத்துல 18,000 கோடி இந்தி பண்டிட்டுக்காக வந்து அரசாங்கம் செலவு பண்ணுதுன்னா, அப்ப ஒரு பள்ளிக்கு அதை டிவைட் பண்ணுங்க. 40,000 பள்ளிகளுக்கு 18,000 கோடி டிவைட் பண்ணுங்க. ஒரு பள்ளிக்கு 45 லட்சம். அப்ப ஒரு கிராமத்துல 3 பள்ளி இருக்குதுன்னா வழக்கமா ஒரு கிராமத்திலையும் ஆதிதிராவிடர் நலப்பள்ளிகள் இருக்கும், 5வது வகுப்பு வரை பள்ளிகள் இருக்கும், 10வது வகுப்பு வரை பள்ளிகள் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அப்ப ஒவ்வொரு பள்ளிகளுக்கும் ஒரு 5 ஆண்டத்துல 45 லட்சம் மத்திய அரசாங்கம் ஒதுக்கும். யாரோட பணத்தை ஒதுக்கும்? தமிழ்நாட்டு நிதியிலிருந்து பணத்தை தான் ஒதுக்கும். இப்ப நீங்க மூன்றாவது மொழி பாடமா ஹிந்தின்னு கொண்டு வந்து வச்சு அதுக்கு 45 லட்சத்தை வந்து ஒவ்வொரு பள்ளிக்கு செலவு பண்றத எவ்வளவோ கட்டமைப்புகளை பள்ளிக்கு மேம்படுத்தினா இந்த தமிழ் மக்கள் மிகவும் உயர்ந்த நிலைக்கு போவாங்க. இப்ப தமிழ் மீடியத்துல படிக்கிற பசங்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்களுக்கு பிரச்சனையே உள்கட்டமைப்புகள் மற்றும் ஆய்வு வசதிகள், மேம்படுத்தப்பட்ட கல்வித்தரம் இதெல்லாம் கிடைக்காம தான் கஷ்டப்படுறாங்க. மற்றபடி அரசு பள்ளிகளில் படிக்கிறவங்களுக்கு எந்த விதமான திறன் குறைபாடும் கிடையவே கிடையாது. இப்ப நீங்க 12 வருஷம் வரைக்கும் 1ல இருந்து 12வது வரைக்கும் தமிழ் மீடியத்துல படிக்கிறவங்களுக்கு ஆங்கில பாடம் ஒண்ணு இருக்குது. அப்ப 12 வருஷம் படிக்கிறாங்க, அவங்களால திறன்பட ஆங்கிலத்துல பேச முடியுமா 12வது முடிச்சதுக்கு அப்புறம்? அப்படி இருக்க சூழ்நிலையில இதை இந்தியை கொண்டு வந்தா மட்டும் எப்படி அவங்களால இந்திய பேச முடியும்? சிபிஎஸ்இ பள்ளிகள்ல எல்லாருமே ஹிந்தி வச்சிருக்காங்க, அதனாலதான் நாங்க எங்களுக்கும் கேட்கிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வருஷம் சிபிஎஸ்இ பள்ளியில 74,000 பேர் தான் முடிச்சுட்டு வெளியே வராங்க. கடந்த 2024 வருஷம் 74,000 பேர் தான் சிபிஎஸ்இ பள்ளியில முடிச்சுட்டு வெளியில வந்தாங்க. அவங்களுக்கு யாராவது கூப்பிட்டு ஹிந்தி தெரியுமான்னு கேளுங்க, ஒருத்தவங்களுக்கும் தெரியாது. இப்ப சிபிஎஸ்இ பள்ளியில படிக்கிற பசங்களை எல்லாருக்கும் கூப்பிட்டு கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, உதாரணத்துக்கு பெண்ணாடத்துல ஒரு சிபிஎஸ்இ பள்ளி இருக்கும், தொழுதூர்ல இருக்கும், விருத்தாசலத்துல இருக்கும், வேப்பூர்ல இருக்கும், எல்லா பள்ளியும் கூப்பிட்டு கேளுங்க. அவங்களுக்கு ஹிந்தி ஒரு பாடமா இருந்தாலும் ஹிந்தி யாருக்குமே தெரியவே தெரியாது. மிகுந்த பாடச்சுமை தான். அவங்கள கேளுங்க, எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு பாடசுமையை குறைச்சாங்கன்னா அவங்க மற்ற அறிவியல் சம்பந்தமான பாடங்கள்ல மிகவும் புலமையா வருவாங்க. அதனால இப்ப இருக்கிற பிரச்சனைகள் தமிழ் மீடியத்தில் இருக்க பசங்களுக்கு ஹிந்தி கொண்டு வந்தா அவங்களோட வாழ்க்கை தரம் மேம்படவே மேம்படாது. அதுக்கு உதாரணம், ஹிந்தி படிச்சவங்க எல்லாம் 1.5 கோடி பேர் இங்க வந்துதான் வந்து கூலி வேலைக்கு வந்துட்டு இருக்கான். இப்ப நீங்க கூலி வேலைக்கு போகணுமா, தமிழ் மற்றும் ஆங்கில வடிவத்துல படிச்ச, அதுவும் தமிழ் மீடியத்துல படிச்ச, இப்ப நானும் தமிழ் மீடியத்துல படிச்சேன். வட துபாயிலாம் நல்ல லட்சக்கணக்கில் சம்பளத்துல வேலை பார்த்துட்டு இருக்கேன். என்னோட கூட படிச்சவங்க எல்லாரும் அமெரிக்கால, ஆஸ்திரேலியாவில, இன்னும் தமிழ்நாட்டுல மிகப்பெரிய வேலைகள்லாம் இருக்கிறாங்க. இப்ப இது போன்ற வேலைக்கு நீங்க போகணுமா, இல்ல ஹிந்தி படிச்சுட்டு கூலி வேலைக்கு போகணுமா, நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க. ஹிந்தி வந்தா இப்ப 40,000 பேர் நான் சொன்னேன்ல, 40,000 பேர் என்ன பண்ணுவான், ஒவ்வொருத்தரும் 10 பேர் அவங்க குடும்பத்தை கூட்டு வருவான். அப்ப 4 லட்சம் பேர் ஒயிட் கலர் ஜாப்புக்கு வருவாங்க. அப்ப நான் 4 லட்சம் பேர் என்ன பண்ணுவான், இங்க இருக்க எல்லா துறையும் ஆக்கிரமிப்பான். அடுத்தது ஒவ்வொரு சர்க்குலர், ஒவ்வொரு கட்டமா அடுத்தடுத்தது இந்தி படிச்சவங்களை வந்து வேலைக்கு அமர்த்துறதுக்கு மத்திய அரசாங்கம் எல்லா வகையிலும் வந்து முயற்சி எடுப்பாங்க. அப்ப தமிழ்நாட்டுல தமிழனுக்கு வேலை வாய்ப்பு எல்லாம் பறிபோகும். எனவே நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, இப்ப உங்கள்கிட்ட ஒரு போலியான பிரச்சாரம் பரப்பப்படுது. என்ன பரப்பப்படுதுன்னா, பணக்காரங்க மட்டும் தான் ஹிந்தி படிக்கிறாங்க, பணக்காரங்க படிக்கிற ஹிந்தியை நாங்க படிக்க கூடாது அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு போலியான பிரச்சாரம் பரப்பப்படுது. அது தவறு. சிபிஎஸ்சில வேண்டாம் வெறுப்பா வேற வழி இல்லாம தான் வந்து சிபிஎஸ்சில ஹிந்தி பாடத்தை வந்து படிச்சுட்டு இருக்காங்க. யாருமே அதுல ஹிந்தி பேசவே தெரியாது. நான் சவால் விட்டு கூறுறேன், யாரையாவது கூப்பிட்டு வாங்க, சிபிஎஸ்சில படிக்கிறவங்க ஹிந்தி தெரியுமான்னு. அதனால நம்ம செய்ய வேண்டிய ஒரே வேலை சிபிஎஸ்சில இருக்க ஹிந்தி பாடத்தை எடுக்கணும். அப்பதான் எல்லாமே சமத்துவமான கல்வி வரும். இங்க இருக்கிறது எல்லாத்துக்கும் ஒரே விதமான கல்வி தான் கொண்டு வரணும். அதுவும் தமிழ்நாட்டு அரசாங்கம் என்ன பண்ணணும், சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தை விட மிக உன்னதமான ஒரு பாடத்திட்டத்தை கொண்டு வரணும். அப்பதான் நம்ம மக்கள் சிபிஎஸ்சி பாடத்தை விட்டு வெளியே வந்துட்டு தமிழ்நாட்டு பாடத்திட்டத்துக்கு வருவாங்க. ஆனா முடியும், ஆனா அரசாங்கம் செய்ய மாட்டாங்க. ஆனா அரசாங்கத்தை நாங்க வலியுறுத்தி கேட்டுக்கிறோம், தமிழ்நாட்டு அரசாங்கம் ஒரு உன்னதமான கல்விக் கொள்கையை கொண்டு வரணும். ஹிந்தியை எக்காலத்திலையும் அனுமதிக்க கூடாது. ஹிந்தியை அனுமதிச்சா நாளைக்கு நம்ம கூலி வேலைக்கு தான் போயிட்டு இருப்போம். எனவே மக்கள் ஹிந்தியை எதிர்ப்பதில் மிகவும் உறுதியாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.